வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எல்லாருக்கும் பிடிச்ச பாட்டான பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது அப்படின்னு ரொம்ப ரசிச்சு பாடிக்கிட்டே சட்டையை கழட்டி வெளியே ஆணையில மாட்டிட்டு வீட்டுக்குள்ள போறாரு நடேசன். ஒரு செம்புல தண்ணியை மொண்டுகிட்டு, உயர்ந்த இடத்தில் இருக்கும்போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் உன் நிழலும் கூட மிதிக்கும் அப்படின்னு அவர் பாடிக்கிட்டே வந்து உட்கார, திடீர்னு நிலா வந்து ஒரு தடவை சொன்னா புரியாதான்னு வந்து கத்துறாங்க. நேத்து தானே கட்டில தூக்கிட்டு வந்து உள்ளர போட்டோம், அப்புறம் எதுக்கு இங்க வந்து படுக்கிறீங்கன்னு நிலா கேட்க நாமளே பயந்து போயிடுறோம். அதுக்குள்ளேயே படுக்க போறேன், இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு தானே வந்து படுப்பேன், படுக்கும்போது கட்டில உள்ளர போட்டு படுத்துக்கிறேன், இப்ப என்ன அப்படிங்கிறாரு நடேசன். இப்ப மட்டும் என்ன வெயில் காயுதா, பனிதானே பேஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு நிலா சொல்ல, சோ கிட்ட மாட்டிட்டு நான் முழியா முழிக்கிறேனேங்கிற மாதிரி பாக்குறாரு நடேசன். எழுந்துறீங்க, கட்டில தூக்குங்க, உள்ளர போலாம் அப்படின்னு நிலா சொல்ல, this is too much அப்படிங்கிறாரு நடேசன். நான் அப்படிதான் பண்ணுவேன், என்ன பண்ணுவீங்கன்னு அதிரடியா கிளம்பிட்டாங்க நிலா. சத்தம் கேட்டு நிலா என்ன பண்ணு சேரன் வர, எழுந்தீங்கிற நிலா, அண்ணே அந்த பக்கம் வந்து புடிங்க என்னங்கிறாங்க. யோ யோமா ஏமா என்னம்மா நீ அப்படின்னு பதறாரு நடேசன். என்னங்கப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு தலைவணிய கையில எடுக்கிறாரு சேரன். கொஞ்ச நேரம் இயற்கை காத்த வாங்கலாம் அனுபவிக்கலாம், நான் விட மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு நடேசன் சங்கடப்பட, உங்க நல்லதுக்கு தானேப்பா நிலா சொல்லுது அப்படின்னு சேரன் சொல்ல, இதுக்கு மேல சொல்லி நான் என்ன கேட்கவா போறீங்க, உங்க இஷ்டத்துக்கு எல்லாம் பண்ணுங்கன்னு நினைக்கிற நடேசன் சரி சரி தூக்குங்கிறாரு. நான் ஜெயிலுக்குள்ள இருக்கணும், சுதந்திரமா இருக்க கூடாது அப்படின்னு நடேசன் புலம்பிட்டு இருக்க உள்ள இருந்து சோழன் பாத்துட்டு இருக்காரு. என்னம்மா நீ வெளியே படுக்கிறவனை தூக்கி உள்ளர படுக்க வைக்கிற சோ அப்படிங்க, புலம்பாதீங்க வாங்கன்னு சொன்னேன்ல அப்படின்னு நிலா தலைவாணி போர்வையெல்லாம் தூக்கிட்டு வர மடக்கு கட்டில கொண்டு வந்து உள்ளர போடுறாரு சேரன். வாங்கப்பான்னு அவரு சொல்ல, உட்காருங்க அப்படின்னு கடுப்போட தலைவாணியும் போர்வையும் பொத்துன்னு வைக்கிறாங்க நிலா. கூண்டுக்குள்ள அடைச்ச மாதிரி இருக்கு அப்படின்னு புலம்பிக்கிட்டே அவர் உட்கார, ஏங்க அவர் எங்கேயோ படுத்துட்டு போறாரு, உங்களுக்கு என்னங்கன்னு சோழன் கேட்க, உங்களை யாராச்சும் கேட்டாங்களா, போய் வேலையை பாருங்க போங்க அப்படின்னு அவர் முகத்துல அடிச்ச மாதிரி நிலா சொல்ல, இப்ப என்ன கேட்டேன்னு இந்த திட்ட திட்டுறா அப்படின்னு சோழன் முகத்தை சுருக்கிக்க ஏண்டாங்கிறாரு சேரனும். தலவாணியை கையில எடுத்து பார்த்துட்டு, என்ன தலகாணி இது, இந்த தலகாணியை வச்சா தூங்குறீங்க அப்படின்னு நிலா கேட்க, ஏமா நல்ல தலவாணிமா அதுங்கிறாரு அவரு. சும்மா இருக்காம நிலா அதை ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு அப்படின்னு அரை அடி தலைய பின்னுக்கு இழுத்துக்கிறாங்க. இவ்வளவு பழசா இருக்கு மாத்தலாம்ல அப்படின்னு நிலா கேட்க, என்ன மாத்தவா, நல்லா இருக்கு குடுமாத அப்படின்னு புடுங்கிக்கிறாரு. புதுசு உள்ள இருக்கு எடுத்துட்டு வருவாப்பா அப்படிங்கிறாரு சேரன். ஆ நீங்க போய் எடுத்துட்டு வாங்கன்னு என்ன நிலா சொல்ல, குடுமா அந்த தலைவாணியன்னு இவரு புடுங்க விடமாட்டேன்னு நிலா இழுக்க கயிறு இழுக்கிற போட்டி மாதிரி போயிட்டு இருக்கு. நல்ல தலைவாணிமா அது, விடுமா, இதை எவ்வளவு வருஷமா நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா அப்படின்னு அவரு சொல்ல, இதுல பெருமை வேற, விடுங்க அப்படின்னு நிலா இழுக்க, குடுமா என் தலைவாணிய அப்படின்னு அவரு இழுக்க, குடுங்கன்னு நிலா இழுத்துட்டு இருக்காங்க. குடுமான்னு இழுக்கிறவரு டக்குன்னு இருமல் வர அதை விட்டுட்டு துண்டெடுத்து வாய மூடுறாரு. பாத்தீங்களா இந்த இருமலுக்கு பாதி காரணமே இந்த தலைவாணி தான். துவைச்சு எத்தனை வருஷம் ஆச்சோ, ச்சே அப்படின்னு சொல்லிக்கிட்டு நிலா போர்வையும் சேர்த்து கையில தூக்கிட்டு போறாங்க. ஏமா எங்கம்மா எடுத்துட்டு போற என் தலைவாணி, ஐயோ என் தலைவாணி தலைவாணி அப்படின்னு அவரு கத்திக்கிட்டே வர நிலா வாசல்ல இருந்து தூக்கி வீசுறாங்க அத. ஐயோ என் தலைவாணின்னு அவரு கத்த, உள்ளர போங்க, பேசாம உள்ளர போங்கன்னு சொல்றேன்ல அப்படின்னு நிலா மிரட்ட, என் தலைவாணி என் தலைவாணி அப்படின்னு திரும்பி திரும்பி பார்த்து புலம்பிக்கிட்டே போறாரு நடேசன். உள்ளர இருந்த சேரன் ஒரு தலைவாணி ஒரு பெட்ஷீட்டை கொண்டு வந்து கொடுக்க அதை கையில வாங்கி கட்டில வைக்கிற நிலா, இனிமே இதைத்தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு வச்சுட்டு, அண்ணே அந்த தலகாணி பெட்ஷீட்டையும் வாசல்ல போட்டிருக்கேன், காலையில குப்பையில தூக்கி போட்டுருங்க அப்படின்னு நிலா சொல்ல, குப்பையிலையா அப்படின்னு அதிர்றாரு நடேசன். நம்ம யாருக்கும் தெரியாம வெளியில எடுத்து வச்சாலும் வச்சிடுவாரு அப்படின்னு நிலா சொல்ல, அப்பாவுக்கு சரியான ஆள் தான் நிலா, நல்லா மாட்டிட்டு முழிக்கிறாரு. அனுபவி ராஜா அனுபவிங்கிற மாதிரி சேரன் சிரிக்கிறாரு. ரொம்ப ஓவரா நீ என்ன அதட்டிக்கிட்டு இருக்க, இப்படியா அதட்டி என்ன கண்ட்ரோல் பண்ணலாம்னு நினைக்கிறியா அப்படின்னு நடேசன் சொல்ல, ஆமா உங்களை கண்ட்ரோல் பண்ணா 10 லட்சம் கொடுக்குறாங்களாம், பேசாம படுத்து தூங்குங்க அப்படின்னு நிலா சொல்ல, சேரன் சிரிச்சுட்டே பார்த்துட்டு இருக்காரு. இங்க பாரு, நான் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன், எப்போதுமே உன் பேச்சை கேட்டுக்கிட்டே இருப்பேன்னு நினைக்காத, திட்டி விட்டுருவேன் பாத்துக்கங்கிறாரு அவரு. திட்டுங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு நிலா சொல்ல, ஆ தெரியும் தெரியும், உனக்கு ரொம்ப எல்லாம் தெரிஞ்சவதான் அப்படிங்கிற மாதிரி நடேசன் நக்கலா பாத்துட்டு இருக்காரு. நீங்க வாங்கண்ணே அப்படின்னு நிலா திரும்ப சேரன் உள்ளர போயிடுறாரு. நடேசன் வேகமா பின்னாடியே வர திரும்புற நிலா, நீங்க எங்க வர்றீங்க? ஓ பின்னாடி வழியா அப்படியே எங்கேயாச்சும் போயிடலான்னு பாக்குறீங்களா அப்படின்னு நிலா ஓவரா கற்பனை பண்ணிட்டு கேட்க, ஓ அப்படின்னு நிலாவை இமிட்டேட் பண்ணி காமிச்சு, பின்னாடி வழியா தான் நான் போகணுமா, முன்னாடி வழியா எனக்கு போக தெரியாதா, இப்படி வீட்டுக்குள்ள வந்துதான் அப்படி வெளியே போகணுமா, நல்ல ஆளுமா நீ, பாத்ரூம் போறேம்மா அப்படின்னு நடேசன் சொல்ல, ஒழுங்கா போயிட்டு வந்து இங்கதான் படுக்கணும் அப்படின்னு நிலா உத்தரவு போடுறாங்க. பின்ன அங்கேயே அவ தூங்க முடியும், இங்கேதான் வந்து தூங்கணும், ஓவரா பண்ற நீ அப்படின்னு நடேசன் உள்ளர போக, பேச்சுக்கு ஒண்ணும் குறைச்சல்ல அப்படின்னு நிலா அவர் முதுகுல திட்டிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து அசந்து போய் நிக்கிற சோழன், ஏங்க என்னங்க நீங்க அவரை இந்த அதட்டு அதட்டுறீங்கன்னு கேக்குறாங்க. சொன்ன உடனேயே உங்க வீட்டுல யார் கேக்குறீங்க, அதட்டுனாதான் கேக்குறீங்க அப்படின்னு நிலா சொல்ல, தேவையாடா நமக்கு இது அப்படின்னு சோழன் பேசாம திரும்பிக்கிறாரு. நிலா கதவை லாக் பண்ணிட்டு மெதுவா வந்து சோழன் முன்னாடி தங்கிட்டே நிக்க, அவரு ஏதேதோ கற்பனையெல்லாம் பண்ணிட்டு என்னங்க என்னாச்சுங்கன்னு கேக்குறாரு. நாளைக்கு நம்ம கோர்ட்டுக்கு போகணும், அடுத்த ஹியரிங் இருக்கு அப்படின்னு நிலா சொல்ல, ஈ அப்படின்னு பல்ல கடிச்சிட்டு சரின்னு தலையாட்டுறாரு சோழன். அடுத்த ஹியரிங் இருக்குன்னு அட்வொகேட் இன்னைக்கு தான் கால் பண்ணி சொன்னாங்க அப்படின்னு நிலா சொல்ல, கண்டிப்பா போகணுமான்னு கேக்குறாரு சோழன். என்ன போகணுமான்னு கேக்குறீங்க அப்படின்னு நிலா கேட்க, இல்ல போன முறையெல்லாம் நீங்க பெருசா கண்டுகிட்ட மாதிரி தெரியல, அதான் கேட்டேங்கிறாரு சோழன். இல்ல சோழன், போன முறை வேலை இருந்தது, போக முடியல, இந்த முறை கண்டிப்பா போகணுங்கிறாங்க நிலா. சோழன் ரொம்பவே சங்கடமா நின்னுட்டு இருக்காரு.
உங்களுக்கு டிவோர்ஸ் வேணுமா வேணாமான்னு கேட்டு அட்வொகேட் என்ன திட்டுறாங்க அப்படின்னு நிலா சொல்ல, வேண்டான்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு சோழன் மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிறாரு. எதுக்கு இதை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கணும், அது என்னன்னு பார்த்து ஒரேடியா முடிச்சிடலாம், உங்களுக்கு ஓகே தானேன்னு நிலா கேக்குறாங்க. அவரும் எல்லா சங்கடத்தையும் அப்படியே முழுங்கிக்கிட்டு சரிங்கன்றாரு. குட் நைட்னு உள்ளர போறாங்க நிலா. அவரும் குட் நைட்னு கையெடுத்து கும்பிடுறாரு. எல்லார்கிட்டையும் பாசமா இருக்க இவளுக்கு ஏன் பாசம் புரிய மாட்டேங்குதே அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு நிக்கிறாரு சோழன். அவரு நொந்து நூடுல்ஸ் ஆகி உள்ளர வர சேரன் மறைவுல நின்னுகிட்டு சந்தாவோட மெசேஜ் கேட்டுட்டு இருக்காரு கிச்சன்ல. சப்பாத்தி சப்பாத்தி காயா அப்படின்னு சந்தா அங்க சொல்லிட்டு இருக்க அவர் அதை ரெண்டு தடவை கேட்டு முடிச்சுட்டு நான் தோசை சாப்பிட்டேன் அப்படின்னு வாய்ஸ் நோட் அனுப்புறாரு. நல்லா இருந்த மனுஷன் ஐயோ அப்படின்னு சோழன் மண்டையை பிச்சுட்டு நிக்க மறுபடியும் ஏதோ வாய்ஸ் நோட் வருது சந்தா கிட்ட இருந்து. வாட்ஸ்அப்ல கிஸ் கொடுத்துட்டு இருக்காளா, ஐயோ கடவுளே அப்படின்னு சோழன் பாத்துட்டு இருக்காரு. தூக்கம் வரலையான்னு இவர் வாய்ஸ் நோட் அனுப்புறாரு. என்னைய தவிர எல்லாரும் ஜாலியா இருக்காங்கன்னு இவர் மண்டையை பிச்சுட்டு நிக்க, ரொம்ப நேரம் முழிச்சிட்டு இருக்காத, அது உடம்புக்கு நல்லது இல்ல அப்படின்னு சேரன் சொல்லிட்டு இருக்காரு. நடத்து நடத்து நல்லா இருக்கு, அவங்க உடம்ப பத்தி நீ கவலைப்படு, உன்னை பத்தி அவங்க கவலைப்பட்டும் என்னை பத்தி கவலைப்பட யார் இருக்கா அப்படின்னு யோசிச்சுட்டே சோழன் அங்க இருந்து போறாரு. இந்த பக்கம் திரும்பினா பாண்டி மொபைல வச்சுட்டு உட்கார்ந்துருக்காரு. இவன் என்ன பண்றான் அப்படின்னு இப்படி இப்படின்னு பாக்குறாரு. ஒன்னும் புரியல. பாண்டி மொபைல பாத்துட்டு இருக்கதான் தெரியுது. இவனுமா அப்படின்னு பாண்டி கிட்ட வர்றவரு வெடுக்குன்னு மொபைல புடுங்கி, டேய் நீ என்னடா பண்ணிட்டு இருக்கேன்னு வாங்குறாரு. டேய் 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 குட்ரா குட்ராத குட்ராதன்னு பாண்டி புடுங்க போக, இருடா பாத்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறவரு திடுக்குன்னு, என்னடா வானதிக்கு இவ்வளோ ஹார்ட்டை போட்டு சேவ் பண்ணியிருக்க, இது போதுமாடா உனக்குன்னு கேக்குறாரு. குட்ரா முத அப்படின்னு சோழன் கையில இருக்க மொபைலை புடுங்கிடுறாரு பாண்டி. நடத்துறா, இன்னைக்கும் நான் தான் அம்பேலா ஆள் ஆளுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே பாயில உட்கார்றவரு பக்கத்துல பல்லவனை பார்க்க அவரும் மொபைல பார்த்துட்டு இருக்காரு. டேய் நீ யாருக்குடா மெசேஜ் பண்ற அப்படின்னு கேட்க யாருக்கும் இல்லையேங்கிறாரு பல்லவன். டக்குன்னு மொபைலை கீழே வச்சுட்டு, இல்லையே நீ ஏதோ டைப் பண்ணிட்டு இருந்தியேங்கிறாரு. அது குரூப்னு அப்படின்னு பல்லவன் சொல்ல, எங்க எனக்கு கொஞ்சம் காட்டுன்னு கேக்குறாரு. ஒரு மொபைலை வாங்க கையை நீட்ட கையை தட்டி விட்டுட்டு, அண்ணே அது பசங்க குரூப்னு, அதை பார்த்து நீ என்ன பண்ண போறேன்னு கேக்குறாரு பல்லவன். ஏன் நான் பையன் இல்லையா, நான் பார்க்க கூடாதா, காட்டுறா போர் அடிக்குது அப்படின்னு சோழன் கேட்டுட்டு இருக்க, இவன் இருக்கவங்களெல்லாம் தொல்லை பண்றதுதான் மெயின் வேலையா வச்சுட்டு இருக்கான், ஒரு நிம்மதியா வானதிக்கு மெசேஜ் பண்ண விடுறானா பாரு அப்படின்னு பாண்டி பாத்துட்டு இருக்காரு. போர் அடிச்சா பேசாம படுத்துங்க, ஏன் மொபைல பார்த்து நீ என்ன பண்ண போற, சும்மா தூங்காம தொந்தரவு பண்ணிட்டு அப்படின்னு பல்லவன் போனை வச்சுட்டு கப்புன்னு போர்வைய தலைவர்லும் போத்தி படுத்துடுறாரு. எங்க அவரு அப்படின்னு கிச்சன் பக்கம் எட்டி பார்க்க சேரன் இன்னும் மொபைல்ல தான் பிஸியா இருக்காரு. இந்த பக்கம் பார்க்க பாண்டி போனுக்குள்ள முழுகிட்டு இருக்காரு. இப்படிதான் நானும் ஒரு காலத்துல சந்தோஷமா இருந்தேன், நீங்க எல்லாரும் சிங்கிளா இருந்தீங்க, இப்ப எல்லாரும் கமிட்டட் ஆயிட்டீங்க, நான் சிங்கிளா இருக்கேன் அப்படின்னு புலம்புறவரு, டேய் பல்லவா நீ பசங்க குரூப்னு அடிச்சு விடுற பாத்தியா, அதை மட்டும் நான் நம்பவே மாட்டேன்டா அப்படின்னு சொல்ல, போர்வையை விளக்கிட்டு, அண்ணே நான் குரூப்ல தானே பேசுறேன் அப்படின்னு பல்லவன் சொல்ல, ஆமா பசங்க குரூப் சாட் பண்றப்பதான் இப்படி வெக்கப்பட்டு பேசுவாங்க, இப்படி மூடி மூடிட்டு மெசேஜ் பண்ணுவாங்க. நானும் நிறைய குரூப் சாட் எல்லாம் பண்ணியிருக்கேன்டா, நீ பேசுடா நீ பேசு, எல்லாம் என் நேரம் நெத்தியில் அடிச்சுக்கிறாரு. இவர் புலம்புறத ஜாலியா பாண்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்க சோழன் பட்டுன்னு கடுப்போடு திரும்புறாரு. அவரு மொபைல் பார்க்க பிறந்த மாதிரியே மொபைல்ல கண்ணை பதிச்சிடுறாரு. ஆள் ஆளுக்கு கடலை போடுறாங்க சை அப்படின்னு போர்வையை சுருட்டிட்டு வர இன்னமும் சேரன் மொபைல்ல பிஸியா டைப் பண்ணிட்டு இருக்காரு. அந்த பக்கம் பார்க்க நிலா சேரை போட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. என்னங்க தூங்கலையான்னு சோழன் வந்து கேட்க, இல்ல இல்ல ஒர்க் இருந்தது. ஆமா நீங்கெல்லாம் என்ன திடீர்னு ரூம்ல படுத்திருக்கீங்க, நான் வேணும்னா வச்சுட்டு உள்ளர போயிடுறேன், நீங்க வந்து படுத்துக்கோங்கிறாங்க நிலா. ஆஹாஹா இல்ல இல்ல ஹால்ல பூரா பனிக்காத்தா இருக்கு, அதான் ரூமுக்கு ஷிஃப்ட் ஆயிடலாமேன்னு ரூமுக்கு போயிட்டோம், உள்ளர எல்லாரும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்கிறாரு சோழன். சரின்னு நிலா வேலையை பாக்குறாங்க. ஏங்க என்னங்க இப்படி எப்ப பார்த்தாலும் வேலை பார்த்துட்டு இருந்தா எப்படிங்க? ராத்திரியெல்லாம் நீங்க தூங்குறீங்களா இல்லையா? அன்னைக்கு தண்ணி குடிக்கலான்னு எழுந்திருக்கிறேன், உங்க ரூம்ல லைட் எரிஞ்சிட்டு இருந்தது. மணி அப்போ ஒரு 2 மணி இருக்கும். 2 மணி வரைக்கும் வேலை பார்க்கலாமா? உடம்பு என்னத்துக்காங்க ஆகுறதுங்கிறாரு சோழன். நாளை மறுநாள் ஒரு பிரசன்டேஷன் இருக்கு, அது நல்லபடியா முடியிற வரைக்கும் எனக்கு தூக்கமே வராது அப்படின்னு நிலா சொல்றாங்க. இப்படி தூங்காம வேலை பார்த்து பிரசன்டேஷன் அன்னைக்கு தூங்கி வழிய போறீங்க பாத்துங்க அப்படின்னு சோழன் சொல்ல, உச்சுக்கொட்டுற நிலா, ஏங்க இப்படி சாபம் விடுற மாதிரி சொல்றீங்க அப்படின்னு கேட்க, அப்படி என்னங்க பின்ன தூக்கத்தை விட்டுட்டு அப்படி என்னங்க வேலை இருக்கு? ஆரோக்கியமா இருந்தா தானே வேலை பார்க்க முடியும். எனக்கு என்னமோ நீங்க உடம்ப கெடுத்துக்குவீங்களோன்னு தோணுது அப்படின்னு சோழன் சொல்ல, நீங்க ராத்திரி நேரத்துல வண்டி ஓட்டிட்டு லேட்டா வர்றீங்களே, அப்பெல்லாம் என்ன உங்க உடம்ப தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கீங்களா அப்படின்னு நிலா கேக்குறாங்க. என்னங்க நக்கலா கேக்குறீங்க அப்படின்னு சோழன் கேட்க, மத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்றது மட்டும் ஈஸியா இருக்கும்ல அப்படின்னு நிலா கேட்க, எனக்கு இப்படி தூங்காம வேலை பார்க்கறதெல்லாம் பழகிடுச்சுங்க. உங்களுக்கு அப்படியா? நீங்க ப்ராப்பரா ரொட்டீன் ஃபாலோ பண்ற ஆளு, அதுக்கு எடுத்துக்கிட்டு எதுக்கு வேலை பார்க்கணும்னு கேட்டேன், அப்புறம் இதுவே பழக்கமாயிடுங்க அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சோழன் அப்படின்னு பெரிய கொட்டாவியை விட்டுட்டு எனக்கு இந்த வேலையை முடிச்சிட்டாலே பெரிய தூக்கம் வந்துடுங்கிறாங்க நிலா. ஏங்க அவ்வளவு முக்கியமான ப்ராஜெக்டா அப்படின்னு சோழன் இந்த பக்கமா சுத்தி வந்து கேட்க, ஆமாங்க ரொம்ப முக்கியமான project, almost 25 crores budget, 2500 square ஃபீட்டுக்கு luxury villas கேட்டிருக்காங்க அப்படின்னு நிலா சொல்ல, பா கேட்கவே பிரம்மாண்டமா இருக்குங்க அப்படிங்கிறாரு சோழன். இருக்குல்ல, அப்புறம் எவ்வளோ வேலை இருக்குன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க அப்படின்னு நிலா சொல்ல, அடேங்கப்பான்னு பெருமையா பாக்குறாரு சோழன். நிலா கண்ணை கசக்கிட்டு இருக்க, ஏங்க உங்களுக்கு தூக்கம் வருதோன்னு கேக்குறாரு சோழன். என்னன்னு தெரிலங்க, இன்னைக்குதான் ரொம்ப டயர்டா இருக்கு அப்படின்னு சலிப்பா சொல்றாங்க நிலா. டீ எதுவும் குடிக்கிறீங்களா என்னன்னு சோழன் கேட்க, இருக்கா என்ன அப்படிங்கிறாங்க நிலா. ஏங்க திடீர்னு மேஜிக் பண்ணியா வர முக்கிய முடியும், போய் தான் போடணுங்கிறாரு சோழன். போடலாம் முடியாதுங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு அப்படின்னு நிலா சொல்ல, உங்களை யாருங்க போட சொன்னா, நான் போட்டு எடுத்துட்டு வரேங்கிறாரு சோழன். அட அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியமா பாக்குற நிலா, உங்களுக்கு டீ போட தெரியுமான்னு கேக்குறாங்க. ஏங்க டீ போடுறதெல்லாம் பெரிய சாதனையா? தண்ணியை அடுப்புல வச்சு தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் டீ தூள் போடணும், அப்புறம் பால் அளந்து ஊத்தி சர்க்கரை போட்டு வடிகட்டி கொடுத்தா டீ ரெடி, அவ்வளவுதானே அப்படின்னு ஒரு டீயோட ப்ராசஸ் சொல்ல, பரவாயில்லையே இதெல்லாம் கூட தெரியுமா உங்களுக்கு நிலா கிண்டலா கேக்குறாங்க. ஏங்க இந்த மாதிரி ஏகப்பட்ட நாலேஜ் இருக்குங்க, நான் தான் பெருசா வெளியே காட்டிக்கிறது இல்ல அப்படின்னு தன்னடக்கத்தோட கேப்ல கெடா வெட்டுறாரு சோழன். கொஞ்சம் விட்டு ஆரம்பிச்சிருவீங்களேங்கிற மாதிரி ஒரு பார்வை பார்த்துட்டு வேலையை பாக்குறாங்க நிலா. சரி நீங்க வேலையை பாருங்க, நான் போய் ஸ்ட்ராங்கா ஒரு டீ போட்டு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சோழன் சொல்ல நிலா சரின்னு தலையாட்ட சோழன் கிச்சனுக்கு போறாரு. சோழன் நிலா கூப்பிட அப்படியே ஏர் பிரேக் அடிச்ச மாதிரி நின்று திரும்பி பாக்குறாரு. என்னங்க அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போற கேட்க, சர்க்கரை கொஞ்சம் ஜாஸ்தியாங்கிறாங்க நிலா. அவ்வளவுதானே, உங்களை மாதிரியே ஸ்வீட்டா போட்டு கொண்டு வரேன் அப்படின்னு கிச்சனுக்கு வர்ற சோழன் ஏதோ காலங்காலமா டீ மாஸ்டர் வேலை பார்த்த மாதிரி பயங்கர ஸ்டைலா எல்லாம் செய்யறாரு. ஏதோ ஒண்ணு போடணுமே அப்படின்னு பாத்திரத்தை வச்சு தண்ணியை ஊத்தி டீ தூள் போடுறவரு இப்படி இப்படி பாக்குறாரு. பாலை ஊத்தணும். ரெண்டு மூணு பாத்திரத்தை திறந்து பார்த்துட்டு ஐயோ பால் இல்லையா, ச்சே அவ வேற டீ கேட்டுட்டா, என்ன பண்றது அப்படின்னு பயங்கர யோசனையா கைய பேசுறவரு நிலா முன்னாடி வந்து நிக்கிறாரு. அதுக்குள்ள டீ போட்டீங்களா அப்படின்னு அவங்க நிமிந்து பார்க்க, இல்லைங்க பால் இல்லைங்கிறாரு ரகசியமா. நிலா ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு பரவாயில்ல எனக்கு டீ வேணாம் விடுங்கிறாங்க. ஆஹா அதெல்லாம் இல்ல, நீங்க டீ குடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க, நான் போய் கடையில வாங்கிட்டு வர்றேங்கிறாரு சோழன். ஐயோ சோழன் அதெல்லாம் வேணாங்க சோழன், ராத்திரி நேரத்துல எதுக்கு வெளியில போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு நிலா கேட்க, ஏங்க அதெல்லாம் பரவாயில்லங்க, இந்த சோழன் என்னைக்குமே வாக்கு தவறுனான்னு இருக்கவே கூடாது, நீங்க லேப்டாப்பை தட்டிக்கிட்டே இருங்க, நான் போய் டீ வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு அவர் நடக்க ஆரம்பிக்க, சோழன் சோழன் வேண்டாம் சோழன்கிறாங்க நிலா. இருங்க இருங்க நான் வந்துடுறேன் அப்படிங்கிற ஒரு வண்டி சாவி எடுத்துட்டு வெளியே வர, சோழன் சொன்னா கேளுங்க அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்க, வந்துடுறேன் வந்துடுறேன் அப்படின்னு கதவை திறந்துடுறாரு. வேண்டாங்க அப்படின்னு நிலா கூப்பிட, வந்துட்டேன் இருங்க அப்படின்னு சோழன் வண்டிக்கிட்ட போறாரு. ஏங்கன்னு நிலா கூப்பிட, என்னங்க நான் போய் 5 நிமிஷம் ஆச்சு, யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்னு அதிரடியா சோழன் கேட்க, ஐயோ சாமி இவர்கிட்ட பேசி ஜெயிக்க முடியாதுன்னு உட்கார்ந்துடுறாங்க நிலா. காதுலயே வாங்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க டூ வீலர் எடுத்துட்டு கிளம்புறாரு சோழன். ஃபியூ செகண்ட்ஸ்ல கையில டீ கவரோட திரும்பி வர்றாரு. இதோ டீயோட வந்துட்டேன், இருங்க ஊத்தி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு கிச்சனுக்கு போறவரு டீ கவர்ல இருக்க நூலை பிரிச்சுட்டு டீயை டம்ளர்ல ஊத்திட்டு இருக்காரு. நிலாவோட ரெகுலர் கப்ல ஊத்தி இந்தாங்கன்னு நீட்டுறாரு. கையை நீட்டி வாங்க, இந்தாங்க குடிங்க, தெம்பா வேலை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒரு டம்ளரோட உட்கார்றாரு. தேங்க்ஸுங்க அப்படிங்கிற நிலா, ஏங்க இந்த நேரத்துல கடையெல்லாம் இருந்ததான்னு கேக்குறாங்க. ஏன் இருக்காது, ஹைவேஸ் பக்கம் போனா கடை இருந்துட்டு போகுது அப்படின்னு சோழன் அசால்ட்டா சொல்ல, இதுக்காக ஹைவே போனீங்களா அப்படின்னு நிலா ஆச்சரியமா கேக்குறாங்க. ஏங்க நல்ல டீ வேணும்ல, அதுக்கு கொஞ்சம் அலைஞ்சுதானே ஆகணும் அப்படிங்கிறாரு சோழன். ச்சே நான் பாட்டுக்கு உள்ளர உட்காந்து வேலையை பார்த்துருக்கணும், நீங்க பாட்டுக்கு தண்ணியை குடிச்சிட்டு போய் படுத்திருப்பீங்க இல்லைங்கிறாங்க நிலா. ஹாலில் யாருமே இல்லையேன்னு நான் வந்து உட்காந்தேன், உங்களுக்கு தான் வேலை ஆயிடுச்சுங்கிறாங்க நிலா. சச்ச, இதை நான் அப்படி பார்க்கலங்க. நீங்க ரூம்ல வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நான் ரூம் கதவை தட்டி கூட இருக்க மாட்டேன். ராத்திரி வேற ஐயோ அம்மான்னு நீங்க பாட்டு கத்திட்டீங்கன்னா நான் என்ன பண்றது அப்படின்னு சோழன் குத்தி காட்டுற மாதிரி சொல்ல நிலா அவரை முறைச்சிட்டு இருக்காங்க. இப்படி ஹாலில் உட்கார்ந்துருக்கதால தான் நான் உங்ககிட்ட பேச முடிஞ்சது, எல்லாரும் உள்ளர தூங்குனது, எல்லாரும் வழிவிட்டது, இப்படி எல்லா விஷயத்தையும் நான் நல்லதா தாங்க பாக்குறேன் அப்படின்னு சோழன் சந்தோஷமும் பெருமையுமா சொல்லி முடிக்க, அப்பாடா எப்படிதான் இப்படி வாய் ஓயாம பேசுறீங்களோ அப்படின்னு நிலா சலிப்பா ஒரு மாதிரி வெறுப்பா முகத்தை வச்சுட்டு சொல்றாங்க. இதை கவனிக்காத சோழன் ஒரு சிப் டீயை குடிச்சிட்டு, சோழா ராத்திரி நேரம் நல்ல மூட்ல வேற இருக்கா, மனசுல இருக்கதை கேட்டுடு, இதுதான் நல்ல வாய்ப்பு, விட்டுறாதன்னு அவரே அவருக்கு சொல்லிக்கிறாரு. ஒரு டீயை குடிச்சிட்டு நிலாவையே பார்த்துட்டு இருக்க நிலா ஒரு சிப் டீ எடுத்து குடிச்சிட்டு சோழனை பாக்குறாங்க. நீங்க ஏன் உட்காந்துட்டே இருக்கீங்க, போய் படுங்கிறாங்க. ஒரு சின்ன சிரிப்போட, இல்லைங்க சும்மா ஒரு கம்பெனிக்காக உட்காந்துருக்கேனே அப்படின்னு சோழன் சொல்ல நிலா முறைக்கிறாங்க. இந்த டீயை குடிச்சு முடிக்கிற வரைக்குமாவது அப்படின்னு சோழன் டீயை காட்ட ஓகேன்ற மாதிரி சிரிச்சுட்டு வேலையை பாக்குறாங்க. இல்லாத டீயை 20 நிமிஷமா ரெண்டு பேரும் குடிச்சிட்டே இருக்காங்க. சோழன் ரொம்பவே தயங்கிட்டு ஏங்கன்னு கூப்பிட நிலா திடுக்குன்னு திரும்புறாங்க. உங்களுக்கு நிஜமாவே டிவோர்ஸ் வேணுமா அப்படின்னு சோழன் கேட்க, ஆமா டிவோர்ஸ் வேணும்னு முடிவு பண்ணி தானே டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணோம் அப்படின்னு நிலா பட்டுன்னு சொல்ல சோழனுக்கு ரொம்ப சங்கடமும் கவலையுமா இருக்கு. அப்ளை பண்ணோம், ஆனா இப்ப நமக்கு டிவோர்ஸ் வேணுமான்னு தோணுது, கண்டிப்பா டிவோர்ஸ் வேணுமா அப்படின்னு சோழன் கேட்க, ஆமா சோழன் கண்டிப்பா வேணும். என்ன என்னைய உங்க கூட வாழ சொல்றீங்களா? ஐயோ அதெல்லாம் என்னால முடியாதுங்க அப்படின்னு நிலா சொல்ல அவருக்கு உடம்புல இருக்க அத்தனை எலும்போ சடச்சடன்னு நொறுங்குற மாதிரி இருக்கு. மனசு முழுக்க வருத்தத்தோட நிலாவையே பார்த்துட்டு உட்கார்ந்துருக்காரு. அவங்க டீயை குடிச்சிட்டு கப்பை கீழே குனிஞ்சு வைக்க போக, கொடுங்க கொடுங்க பரவாயில்ல அப்படின்னு வாங்கிக்கிட்டே போக நிலாவும் அவரையே பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் ஒரே குழப்பமா இருக்கு. அப்படியே யோசனையோடவே உட்கார்ந்துருக்கவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்த நாள் பொழுது விடியுது. சோழன் நிலா ரெண்டு பேருமே கார்ல வந்து இறங்குறாங்க. நிலா இறங்கி வர சோழன் இந்த பக்கம் இருந்து இறங்கி வர்றவரு, ஏங்க அட்வொகேட்டுக்கு போன் பண்ணீங்களான்னு கேக்குறாரு. ஆ பண்றேங்க அப்படின்னு நிலா போன் எடுக்க நிலான்னு கூப்பிட்டுக்கிட்டே அவங்க அட்வொகேட் வந்துடுறாங்க. வாங்க மேடம் அப்படின்னு நிலா சொல்ல ரெண்டு பேருக்கும் குட் மார்னிங் சொல்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் குட் மார்னிங் சொல்ல உங்களுக்கு தான் ஃபோன் பண்ணலான்னு இருந்தேங்கிறாங்க நிலா. நோ ப்ராப்ளம், நான் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், போலாமான்னு அட்வொகேட் கேட்க போலாமேன்றாங்க நிலாவும் சோழனும். அப்புறம் இது உங்களுக்கு செகண்ட் ஹியரிங், போன முறை என்ன கேள்வி கேட்டாங்களோ அதையே தான் இந்த முறையும் கேட்பாங்க, ஒன்னும் ஒரே பண்ணிக்காதீங்க, உங்களுக்கு மனசுல தோணுறத சொல்லுங்க அப்படின்னு அட்வொகேட் சொல்லிட்டு இருக்க சோழன் பயங்கர தவிப்போட நிக்கிறாரு. நிலாவும் ஒரு மாதிரி இருக்குமா அப்படி இப்படின்னு பார்த்துட்டு சோழனை பார்த்துட்டு அட்வொகேட்டை பாக்குறாங்க. அப்புறம் ஜட்ஜ் என்ன டிசைட் பண்றாங்களோ அதுபடி பாத்துக்கலாம். அப்புறம் இவர் என்னோட அசிஸ்டன்ட், எல்லாத்தையும் இவர் தான் பாத்துக்கிறாரு, நம்ம கேஸ் ஹியரிங் தான் ஃபர்ஸ்ட் போட்டிருக்காங்க, கூப்பிட்ட உடனே வந்துருங்கன்னு வக்கீல் சொல்றாங்க. ஆ ஓகேங்க மேடம்னு நிலா சொல்ல சோழன் வேற வழியே இல்லாம தலையாட்டி வைக்கிறாரு. ஓகே பா, let's care of them அப்படின்னு வக்கீல் சொல்ல, சரிங்க மேடம்னு அந்த ஜூனியர் சொல்றாரு. அங்கிருந்து போயிட வாங்கன்னு ரெண்டு பேரையும் கூப்பிடுறாரு ஜூனியர். வாங்க போலான்னு நிலாவை கூட்டிட்டு சோழன் வர்றாரு. எல்லாருக்கும் முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து நிக்கிறாங்க. ரெண்டு பேருமே ஒரு மாதிரி தவிப்பு, அன்ஈஸி, ஒரு படபடப்புன்னு ரெஸ்ட்லெஸ்ஸா நிக்கிறாங்க. ஓ, லேடி ஜட்ஜ் வர எல்லாரும் எழுந்து நிக்கிறாங்க. எல்லாரும் கும்பிடு போட இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கும்பிடு போடுறாங்க. கேஸ் நம்பர் 294 நிலா சோழன் என்ன டவாலி சொல்ல ஒருத்தர் கேஸ் கட்ட எடுத்து கொடுக்குறாரு. சோழன் நிலான்னு கூப்பிட ரெண்டு பேரும் முன்னாடி போறாங்க. வக்கீலுங்க சேம்பரை தாண்டி ஜட்ஜ் முன்னாடி போய் ரெண்டு பேர் நிக்கிறாங்க. நீங்க தான் சோழனா அப்படின்னு லேடி ஜட்ஜ் கேட்க, ஆமாங்கிறாரு சோழன். நீங்க தான் நிலாவான்னு கேட்க, ஆமாங்க மேடம்ங்கிறாங்க நிலா. ரெண்டு பேரும் மியூச்சுவல் கன்சென்ட்ல டிவோர்ஸ் அப்ளை பண்ணிருக்கீங்க, உங்க முடிவுல ஏதாவது மாற்றம் இருக்கா அப்படின்னு ஜட்ஜ் கேட்க நிலா சோழன் முகத்தையே பார்த்துட்டு இருக்காங்க. லாயர் ஐயோ இதென்ன இவ இப்படி பார்த்துட்டு இருக்கா, என்ன சொல்ல போறாளோன்னு தவிப்பா பார்த்துட்டு இருக்காங்க. நிலா எச்சில் முழுங்கிட்டு ஏதோ சொல்ல வாயை திறக்க, இல்லைங்க மேடம், எங்க முடிவுல எந்த மாற்றமும் இல்ல என்ன சோழன் பட்டுன்னு சொல்லிட நிலா வெட்டுன்னு அதிர்ந்து போய் பாக்குறாங்க. அப்பாடா ஒரு கேஸ் உருப்படியா வந்துருச்சு அப்படின்னு லாயர் பெருமூச்சு விடுறாங்க. நிலா இன்னுமே தாங்க முடியாத அதிர்ச்சியோட சோழனை பார்த்துட்டு இருக்க, என்னம்மா உங்க முடிவுல உறுதியா இருக்கீங்களான்னு ஜட்ஜ் கேக்குறாங்க. ஆமாங்க மேடம் அப்படின்னு நிலாவும் பல்ல கடிச்சிட்டு தலையாட்டுறாங்க. செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் போடுறேன், அவங்கள கவுன்சிலிங் கூட்டிட்டு போங்க அப்படின்னு ஜட்ஜ் சொல்ல, ஓகேங்க மேடம்ங்கிறாங்க லாயர். சரி வாங்கன்னு லாயர் கூப்பிட, வாங்க அப்படின்னு நிலாவை கூட்டிட்டு அந்த பக்கம் நகர்றாரு சோழன். நிலாவுக்கு தொண்டையெல்லாம் அடிச்சுக்க உடம்பெல்லாம் பாரமாக நடக்க முடியாம நடக்கிறாங்க. கொஞ்சம் தள்ளி வந்ததும் என்னடா ரெண்டாவது முறையும் கவுன்சிலிங் போட்டாங்களேன்னு யோசிக்க வேண்டாம், நீங்க கவுன்சிலிங் அட்டன் பண்ணிருங்க, அடுத்த ஹியரிங்ல எப்படியாவது டிவோர்ஸ் வாங்கிடலாம் அப்படின்னு லாயர் சொல்ல நிலா அமைதியா நிக்க ஓகேங்க மேடம்ங்கிறாரு சோழன். நிலா சோழனையும் லாயரையும் மாத்தி மாத்தி பார்க்க, அப்புறம் நீங்க இவங்களை கவுன்சிலிங் கூட்டிட்டு போங்க அப்படின்னு லாயர் ஜூனியருக்கு சொல்றாங்க. ஓகேங்க மேடம்னு ஒரு தலையாட்ட நான் வரேன்னு லாயர் கிளம்பிடுறாங்க. ஓகே போலாமான்னு ஜூனியர் அவங்க ரெண்டு பேரையும் கவுன்சிலிங் கூட்டிட்டு போறாரு. வாங்க சார் உட்காருங்க அப்படின்னு முத ஆளா ஜூனியர் உட்காந்துக்க பக்கத்துல சோழனும் அதுக்கடுத்து நிலாவும் உட்கார்றாங்க. நிலா இன்னமும் நம்ப முடியாம ஒரு மாதிரியா சோழனை பாத்துட்டு இருக்க, அவரு எந்த உணர்ச்சியும் இல்லாம எங்கேயோ பாத்துட்டு இருக்காரு. இவங்களுக்கு அடுத்து நாம தானு சோழன் கேட்க, ஆமா ஆமாங்க சார்ங்கிறாரு ஜூனியர். நிலா ஏதோ சொல்ல ஆசைப்பட்டு வார்த்தை வாயில வராம அப்படியே திருதிருன்னு உட்கார்ந்துருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.